இது சுரேஷின் 50-50 உண்மைக்கு பக்கமாக இருபுறமும் சமமாக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தங்கத்தின் விலையை பார்த்தால் ஏழை மக்களும் நடுத்தர மக்களும் இனி எப்படி தங்கத்தை வாங்குவார்கள் என்ற நிலைமையை ஏற்படுத்தி விட்டார்கள். இந்தியா சுதந்திரம் அடையும் போது 1947ஆம் ஆண்டு ஒரு கிராம் 11 ரூபாய்க்கு விற்றது என்று சொன்னால் நம்மால் பலரால் நம்ப முடியாது. அப்பொழுது ஒரு சவர நகை 88 ரூபாய் 62 பைசா. 1950இல் ஒரு சவர நகை 99 ரூபாய் 18 பைசா. 1970இல் ஒரு சவர நகை 184 ரூபாய் 50 பைசா. ஏன் 2000 வருடத்தில் கூட ஒரு சவரத்தின் விலை 4400 மட்டுமே. 2010இல் 18,500 ரூபாய். ஆனால் இன்று ஒரு கிராமின் விலையே 24 கேரட் 10,135. நாம் அணிகலன்களாக போடும் தங்கத்தின் விலை 22 கேரட் 9,290 ரூபாய். காப்பர் கலந்த தங்கத்தின் விலை கிராம் 7,690 ரூபாய். ஒரு சவரன் விலை 74,320 ரூபாய். நாம் அணிகலனாக அணியும் நகையின் விலை இவ்வளவு எனில் பியூர் கோல்டு 10,000 தாண்டிவிட்டது. இதே நிலை தொடர்ந்தால் இனிவரும் காலங்களில் ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் நிலை என்ன என்று யோசித்து பார்த்தால் மிகவும் பதபதப்பாக இருக்கிறது. நம் நாட்டை பொறுத்தவரை தங்கம்தான் மிக முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுகிறது. ஒரு வீட்டில் எவ்வளவு தங்கம் இருக்கிறது என்பதை பொறுத்தே அவர்களின் தகுதியை நிர்ணயிக்கக்கூடிய நிலை நம்முடைய நாட்டில் நடைமுறையில் உள்ளது. இது மற்ற நாடுகளை அஃபெக்ட் பண்ணுகிறதோ இல்லையோ, நமது நாட்டின் ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் வீடுகளில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இந்த விலை ஏற்றம் ஏன் ஏற்படுகிறது என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. சிலர் டாலர் விலையேற்றத்தில் தான் தங்கத்தின் விலை ஏறுகிறது என்று சில அறிவாளிகள் கூறுவார்கள். சிலர் சுபகாரியங்கள் நடப்பதால் தங்கத்தின் விலை கூடுகிறது என்று சிலர் கூறுவார்கள். சிலர் இப்போது அட்சய திருதியை வந்துவிட்டது, அதனால் தங்கத்தின் டிமாண்ட் அதிகமாகி தங்கத்தின் விலை உயர்கிறது என்று சிலர் கூறுவார்கள். இவர்கள் கூறுவது அனைத்துமே நடைமுறையில் உண்மை அல்ல. எவ்வாறு தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிக்கிறது? ஒரு சிறிய உதாரணம். எப்பொழுதெல்லாம் பண முதலைகள் தன்னுடைய பணத்தை ஷேர் மார்க்கெட் அல்லது கமாடிட்டி மார்க்கெட்டில் போடாமல் தங்கத்தின் மீது முதலீடு செய்கிறார்களோ அப்போது தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு எகிரும். ஏன் அவர்கள் மற்ற பொருளின் மீது இன்வெஸ்ட் செய்யாமல் தங்கத்தின் மீது இன்வெஸ்ட் செய்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான கேள்வி.
சண்டை நேரங்களிலோ, வார் டைம் அந்த மாதிரி சொல்லப்படும் நேரங்களிலோ, அல்லது பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் நேரங்களிலோ தங்களுடைய பணத்தை அவர்கள் கமாடிட்டி மற்றும் கம்பெனி பேரில் முதலீடு செய்வதில்லை. அதில் செய்த அனைத்து முதலீடும் எடுத்து தங்கத்தின் மீது முதலீடு செய்வார்கள். எனவேதான் தங்கத்தின் விலை மளமளமளவென்று உயர்ந்து இந்த அளவுக்கு இருக்கிறது. இது இனி வரும் காலங்களில் இப்படியே தொடர்ந்தால் பண முதலைகள் நம்முடைய அனைத்து தங்கங்களையும் விலை வைத்து விட்டார்கள் எனில் பாதிக்கப்பட போவது ஏழை மற்றும் நடுத்தர மக்களே. மிக விரைவில் அரசாங்கமும் உலக அரசாங்கமும் ஒரு முடிவு எடுத்து இந்த மாதிரியான தங்க விலையேற்றத்தை குறைத்து நடுத்தர மக்களும் மற்றும் ஏழை மக்களின் வயிற்றில் பால் வார்க்க வேண்டும் என்று இந்த 50-50 சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.